Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 20ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி அன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பெண்கள் நாளைய வியாழக்கிழமை கண்டிப்பாக 3 விஷயங்கள் வந்து செய்யணும், செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கடன் கரைய நாளைய சதுர்த்தி அன்று செய்ய வேண்டிய வழிபாடை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாளை வியாழக்கிழமை சதுர்த்தி வந்திருக்கிறதுனால எந்த 3 விஷயம் செய்யணும், எந்த 3 விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய சங்கடங்கள் தீர நாளைய இந்த சதுர்த்தி வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். வினைகளை தீர்க்கிறதுல நாயகனாக விநாயகர் என்று விளங்குறாரு. உங்களுக்கு நிறைய கடன் சுமை இருக்கா? குடும்பத்தில் தீர்க்க முடியாத வேறு ஏதாவது கஷ்டம் இருக்கா? பண பிரச்சனை இருக்கா? நாளை நாள் விநாயகரை வேண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் தீர வேண்டுங்க. பிரார்த்தனையை நான் சொல்கிற மாதிரி முன்வைங்க. உங்களுடைய சங்கடங்கள் தீரும், உங்களுடைய பிரச்சனைகளும் தீரும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதிலும் நாளை நாள் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த குரு சதுர்த்தி என்று சொல்லலாம். செல்வ வளம் பெருக, கடன் சுமை குறைய வீட்டில் விநாயகர் நினைத்து இப்படி வழிபாடு செய்யுங்க. ஆன்மீக சொல்லக்கூடிய அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு என்னங்கிறத நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை காலை ஒரு நாள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துருங்க. அப்புறம் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க பூஜரையில் நாளை நாள் விளக்கேற்றி விநாயகரை நிறுத்து விரதத்தை தொடங்குங்க. அதாவது காலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜரையில் விளக்கேற்றி விநாயகரை நினைத்து விரதத்தை தொடங்குங்க. நாளை சதுர்த்தி வழிபாடு மாலை நேரம்தான் சிறப்பு. விரதம் இருக்க முடியவில்லை என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம், தவறு கிடையாது. அதாவது விரதம் இருக்கிறவங்க தான் மாலையில் இதை செய்யணுங்கிறது கிடையாது. விரதம் இருக்க முடியாதவர்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை மாலையில் செய்யலாம், தவறு கிடையாது.
மாலை 6 மணிக்கு மேல் ஒரு பித்தளை தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பித்தளை தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் மாவிலையை வந்து வைக்க வேண்டும். மாவிலை வந்து செல்வ கடாட்சத்தை வந்து கொடுக்கும். விநாயகருக்கும் உகந்ததும் கூட, மகாலட்சுமிக்கும் உகந்ததும் கூட. அதனால் மா இலையை தட்டில் வைங்க. மா இலையை வைத்தது தான் இந்த பரிகாரத்துடைய முழு பலனே நமக்கு கிடைக்கும். அதனால் மா இலை கண்டிப்பாக தட்டின் மேலே வைக்க வேண்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மண் அகல் விளக்கை எடுக்கணும். அந்த மண் அகல் விளக்கை அந்த மாவிளை மேலே கட்டாய வைக்கணும். வைத்ததுக்கு பின்னாடி அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்றணும். அந்த விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா பளிச்சுன்னு எரியிற மாதிரி ஏற்றணும். பஞ்சுத்திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 மைலோ 3 மைலோ 5 மைலோ இந்த கணக்கில் வந்து மயிலையும் வந்து தட்டில் வைக்கணும். இந்த விளக்குக்கு பக்கத்தில் வெள்ளை இருக்கும் பூ கிடைத்தால் வைங்க. இல்லை என்றால் உங்களுக்கு கிடைத்த எந்த பூவாக இருந்தாலும் அந்த பூவை வைத்து விடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி இந்த விளக்கை அப்படியே பூஜையில் விநாயகர் படத்திற்கு முன்பு அல்லது சிலைக்கு முன்பு வைத்து விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி விளக்கு முன் அமர்ந்து விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகா என் கடன் கஷ்டத்தை குறைக்க வேண்டும் என்று மனதார அந்த விளக்குக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இதை செய்தீங்கனாவே கடன் சுமை உங்களுக்கு குறையும், வருமானமானது அதிகரிக்கும், நல்ல வேலையும் வந்து கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய தடை இருந்ததுன்னா விலக வேண்டும். அதாவது சுபகாரிய தடையெல்லாம் விலக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் விலகும். பிள்ளைகள் நன்றாக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா படிப்பாங்க. குழந்தை பாக்கி கிடைக்கணும்னு வேண்டிங்கன்னா கிடைக்கும். எந்த வரத்தை வேண்டும் என்றாலும் நீங்கள் இந்த விளக்கேற்றினதுக்கு பின்னாடி கேட்கலாம். நாளை தினம் நீங்கள் கேட்ட வரத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டுக்கு உண்டு. அதனால தான் இதை செய்ய சொல்கிறேன். உங்களுடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டிற்கு உண்டு. மாலை இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி விட்டு சிறிது நேரம் கழித்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு திரும்ப விநாயகரை வழிபாடு செய்து கொள்ளுங்க. உங்கள் கையில் ஒரு தேங்காயை வைத்து கொள்ளுங்க. 3 முறை கையில் தேங்காயை வைத்துட்டு விநாயகரை வந்து வளவாருங்க. கையில் இருக்கக்கூடிய தேங்காயை விநாயகர் கோவிலில் அதுக்கப்புறம் சிறிது தேங்காவாக உடைங்க. சாரி, சிதறு தேங்காவாக உடைங்க. சங்கடங்கள் தீர வேண்டும் என்று நம்பிக்கையோடு மன உருகி பிரார்த்தனை செய்தீங்கன்னாவே உங்களுடைய பிரார்த்தனை வந்து நிச்சயமாக பலிக்கும். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் அந்த தேங்காய் சுக்குநூறாய் உடைவது போல உடைந்து போகும். இதுதான் இந்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. இது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சு பண்ணுங்கிறதுனால தான் உங்களுக்கு இதை நான் வந்து ஷேர் பண்ணேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சங்கடங்கள் வருவதற்கு இன்னொரு ஒரு ரீசன் என்னென்னா, வியாழக்கிழமை சில விஷயங்கள் செய்கிறது தான். வியாழக்கிழமைக்குன்னு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
நாளை நாள் வியாழக்கிழமை செய்ய வேண்டிய செய்யக்கூடாத 3 விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதையும் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாக இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகள் படி வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் அதிகமானவங்க விரதம் இருக்கிறது உண்டு. அதே போல் வியாழக்கிழமை இது மாதிரி சதுர்த்தி வரும்போது மங்களகாரகன் என சொல்லப்படக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாளாக வருது. இவர் ஞானத்தை வழங்கக்கூடியவர். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்வின் அடிப்படையான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறாரு குரு பகவான். இப்பேற்பட்ட குரு பகவானுக்கு உகந்த நாளைய இந்த சதுர்த்தி நாளில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது, அட் the same time செய்யணும். வியாழக்கிழமை என்பது குருவிற்கு உரிய நாளாக இருக்கிறதுனால இந்த சதுர்த்தி குரு சதுர்த்தி என்று சொல்லலாம். நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் வியாழக்கிழமை செய்யக்கூடாத 3 விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அந்த 3 விஷயங்கள் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டடை படிந்திருந்ததுன்னா உங்கள் கண்கள் அது பட்டுதுன்னா அதை நாளை வியாழக்கிழமை சுத்தம் செய்யாதீங்க. வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை ஒதுக்கி வைத்து அந்த நாளில் மட்டும் வீட்டில் உள்ள ஒட்டடை தூசியை சுத்தம் செய்யணும். நாளைய வியாழக்கிழமை சதுர்த்தி வரக்கூடிய நாள் தயவு செய்து ஒட்டடையை பார்த்தா கண்டிப்பாக அடிக்காதீங்க. அப்புறம் வீட்டில் பழைய பேப்பர் அதிகம் சேர்ந்து விட்டது என்றால் அதை வியாழக்கிழமையில் நாளை நாள் எடைக்கல்லது விலக்கி போடாதீங்க. பேப்பரை போடும்போது அதோடு பழைய நோட்டு புத்தகம் இருந்தால் அதையும் சேர்த்து போடுவீங்க. ஞானத்தை தரக்கூடிய குருவிற்கு உரிய நாளில் ஞானத்தை வழங்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு இந்த நாளில் நீங்கள் அது போடும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே போயிடும். அதாவது ஞானம், செல்வம் எல்லாமே போகும். அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை நாள் இந்த தவறை செய்யாதீங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், குரு என்பவர் தெய்வத்திற்கு மேலானவர். அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும். குழந்தைகள் படி, வேலை, பதவி உயர்வு தொடர்பான உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும். வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு முன்னேற வேண்டும். அதனால் நாளைய வியாழக்கிழமையில் இது எல்லாம் நமக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அசைவம் சாப்பிட்டு நாளை நாள் கோவிலுக்கு செல்வது எப்படி பாவமோ அதே போல் கோவிலுக்கு சென்று விட்டு அசைவம் சாப்பிடுவதும் பாவம்தான். குருவருள் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் நாளை வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டா பரிகாரம்லாம் நீ சொன்னதை விளக்கெல்லாம் ஏற்றி செஞ்சுட்டேன், இப்போ நாங்கள் அசைவம் சாப்பிட்றோம் ஈவினிங் மேலே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா ரொம்ப ஆபத்து. இந்த 3 விஷயங்களும் செய்யக்கூடாது. இப்போ அடுத்ததாக 3 விஷயங்கள் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது நாளை வியாழக்கிழமை இந்த சதுர்த்தி பார்த்து கட்டுங்க. வியாழக்கிழமையில கட்டும்போது அது குருதட்சணைக்கு சமமாகிவிடும். இதனால் குருவுடைய அருள் உங்கள் குழந்தைகளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் ஃபீஸ் கட்டுறதா இருந்தால் நாளை நாள் கட்டுங்க. அப்புறம் வியாழக்கிழமையில ஏதாவது நாளை நாள் ஒரு கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கே அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுங்க. உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் ஆகியவற்றிற்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்பவங்க நாளை வியாழக்கிழமை சதுர்த்தி நாளில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் பல நாட்களாக காத்திருக்கக்கூடிய முயற்சி செய்து வேலை கிடைக்கவில்லை என்பவங்க நாளை வியாழக்கிழமை சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சென்று சிவனை பார்த்து விட்டு பிறகு தட்சிணாமூர்த்தி சென்று பார்த்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இது நீங்கள் செய்தீங்கன்னா விரைவில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஸோ இந்த 3 விஷயம் வந்து கட்டாயம் செய்யணும். நாளை வியாழக்கிழமை என்ன 3 விஷயம் செய்யக்கூடாது, என்ன செய்யணும், அப்புறம் விநாயகருக்கு உகந்த அந்த விளக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களுக்கேற்ப நாளை நாள் அனைவரும் செயல்பட்டு பலனடைங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.